Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டு முன்னணி நிறுவனங்கள் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ண அன்றைக்கே ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எயித்து படித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma and any டிகிரியில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஒன்லி, அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு நாற்பது வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க், அதாவது என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, quality, production, maintenance, machine operator, house keeping, assembly, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினஞ்சாயிரரூபாலேருந்து அப் டு இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் வந்து என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் போனஸ், டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால வேலையை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. WhatsApp group.